இப்போ நம்ம பார்க்க போகிறது 12th maths 7th chapter exercise 7.3ல first sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட சார்புகளுக்கு கொடுக்கப்பட்ட இடைவெளியில் ரோலின் தேற்றம் ஏன் பயன்படுத்த முடியாது என்பதை விளக்குக. நமக்கு 3 சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ரோலின் தேற்றம் வந்து ஏன் இந்த மூணுத்துக்கும் பயன்படுத்த முடியாது, அதுக்கான விளக்கம் கேட்டிருக்காங்க. இப்போ ரோலின் தேற்றம்னா எப்படி இருக்கணும்? இப்போது ஏ கமா பி பார்த்தீங்கன்னா மூடிய இடைவெளியில் வந்து தொடர்ச்சியானதாக இருக்கணும், சரிங்களா? அதே போல் திறந்த இடைவெளியில் வந்து வகையிடத்தக்கதாகவும் இருக்கணும். இது ரெண்டாவது நிலை. அடுத்து என்ன, எஃப் ஆஃப் ஏவும் எஃப் ஆஃப் பியும் சமமாக இருக்கணும். இது மூணு நிலையும் சரியாக இருந்துச்சுன்னா அது ரோலின் தேற்றம், சரிங்களா, உள்ளடக்கியது. இது மூணுமே நமக்கு சரியாக இல்லைன்னும் போது நமக்கு இந்த கொடுத்துருக்க ஈக்குவேஷனை வந்து இந்த வகையிட இதில் வந்து பிரதியிட முடியாது. இது நிரூபிக்கலாமா நம்ம? பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க நம்ம கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, எக்ஸ் பிலாங்ஸ் டு இங்கே -1லேருந்து +1க்குள்ளே f of x equal modulus of 1 divide by x கொடுத்துட்டாங்க. அப்போ எக்ஸ் மதிப்பு என்னவாக இருக்கும்? -1லேருந்து +1க்குள்ளே. இப்போ -1 +1க்கு என்ன இருக்குது? இதுக்கு இடையில வந்து 0 மட்டும்தான் இருக்குது. அப்போ நம்ம பிரதி இல்லாமல் எக்ஸுக்கு பதில் இப்போ எக்ஸ் ஈக்குவல் 0 எனில், அப்போ எக்ஸுக்கு பதில் 0 கொடுக்கும்போது என்ன வரும்? எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் 0ன்னு வருமா? Equal modulus of 1 divide by x equal 0. அப்போ 0ன்னும் போது இப்போ 1 டிவைட் பை 0 அப்படின்னா இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மாடலஸை விட்டு நம்ம எடுத்து எழுதும் போது நமக்கு 1 டிவைட் பை 0ன்னு வருமா? இதுக்கான ஆன்சர் இன்ஃபினிட்டிவ், சரிங்களா? அப்போது எஃப் ஆஃப் 0ன்னா அதோட மதிப்பு இன்ஃபினிட்டிவ். அப்போ என்னவா இருக்கும்? எக்ஸ் ஈக்குவல் 0 0இல் எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது வரையறுக்கப்படாது. இப்போ நமக்கு ஃபஸ்ட் ஸ்டெப்லேயே வந்து அங்கே வந்து வரையறுக்கப்படாதுன்னு வந்துருச்சு. அப்போது வரையறுக்கப்படாது, அப்படின்னும் போது நமக்கு அடுத்து இருக்க நிலையும் பயன்படுத்த முடியாது. அப்போது த ஃபோர் இங்கே வரையறுக்கப்படவில்லை அப்படின்னும் போது த ஃபோர் ரோலின் தேற்றத்தை பயன்படுத்த முடியாது. இல்லை, எனவே ரோலின் தேற்றத்தை பயன்படுத்த முடியாது. நமக்கு முதல் நிலையே சமமாக வரலை, மீதி ரெண்டு நிலையும் நமக்கு சமமாக வராது. எடுத்து எழுதிக்கலாம், பயன்படுத்த முடியாது. அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க நமக்கு செகண்ட் சப்டிவிஷனுக்கு?
F of x equal tan x comma x belongs to 0 to pi. அப்போது எக்ஸ் வந்து என்ன? ஜீரோலேருந்து பை. அப்போ இதுக்கு இடைப்பட்ட மதிப்பு என்ன? பைக்கும் ஜீரோக்கும் இடையே வந்து பை பை டூ வருமா? ஏன்னா அப்போது இங்கே என்ன பண்ணலாம்? எக்ஸுக்கு பதில் பை பை டூ கொடுக்கலாம். ஏன்னா 0, pi by 2, pi, அடுத்து 3 pi by 2, 2 pi இப்படி போயிட்டே இருக்குமா? அப்போது இங்கே எக்ஸுக்கு பதில் பை பை டூ எனில் என்ன வரும்? எஃப் ஆஃப் பை பை டூன்னு வருமா எக்ஸுக்கு பதில்? இப்போ பை பை டூன்னும் போது என்ன வரும்? டேன் எக்ஸுக்கு பதில் டேன் பை பை டூ. இப்போ டேன் பை பை டூவோட மதிப்பு என்ன? இன்ஃபினிட்டிவ். அப்போது therefore x equal pi by டூவில் எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது வரையறுக்கப்படவில்லை. இது எடுத்து எழுதிக்கோங்க. அப்போ இங்கே வந்து ரோலின் தேற்றத்தை நம்மளால் பயன்படுத்த முடியாது. ஏன்னா நமக்கு இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு கிடச்சிருக்கு. அடுத்த நிலையை வந்து நமக்கு வராது. சரிங்களா? அடுத்து பாருங்க, தேர்ட் சப்டிவிஷன் பாருங்க. F of x equal x minus 2 log x. இங்கே எக்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ் பிலாங்ஸ் டு ரெண்டுலேருந்து ஏழுக்குள்ளே. சரிங்களா? இப்போ ரெண்டிலிருந்து ஏழுக்குள்ளே அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸை வந்து வகையீடு செஞ்சுக்கலாமா? எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சு இங்கே வரும்? எஃப் டேஷ் எக்ஸ்னு வருமா? ஈக்குவல் எக்ஸை கொண்டு வகையீடு செஞ்சும்போது நமக்கு என்ன வரும்? ஒன்றுன்னு வரும். மைனஸ் இந்த ரெண்டு அப்படியே வந்துடும். இப்போ லாக் எக்ஸு, இது வந்து எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்று பை எக்ஸ்னு வருமா? ஈக்குவல் ஒன்று மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு டிவைட் பை எக்ஸ். சரிங்களா? இப்போ எஃப்டிஎஸ் ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்ன? ஒன்று மைனஸ் ரெண்டு டிவைட் பை எக்ஸ். அப்போ இங்கே எப்படி இருக்கும்? ஃபஸ்ட் நிலையில் வந்து ரெண்டு கமா ஏழா? அப்போ ரெண்டு கமா ஏழில் எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது தொடர்ச்சியானது. ஃபஸ்ட் நிலை ஓகே, தொடர்ச்சியானது. இப்போ தொடர்ச்சியானது அப்படின்னும் போது என்னவாக இருக்கும்? வகையிடத்தக்கதாகவும் இருக்கும். அப்போது திறந்த இடைவெளியில் வந்து ரெண்டு கமா ஏழு பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் எக்ஸில் வகையிடத்தக்கதாகவும் இருக்கும். சரிங்களா? வகையிடத்தக்கது. அடுத்து மூணாவது நிலை சரியான்னு செக் பண்ணிக்கலாமா? மூணாவது நிலை என்ன? F of A equal f of பின்னு வரணும். அப்போது எஃப் ஆஃப் ஏ, ஏன்ற இடத்துல எனக்குது ரெண்டுக்குது, பின்ற இடத்துல வந்து ஏழுக்குது. ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் இரண்டு, இரண்டுன்னும் போது இது கொஷினில் தான் நம்ம எஃப் ஆஃப் இரண்டு, நம்ம வந்து எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸில் பிரதியிடக்கூடாது, எஃப் ஆஃப் எக்ஸில் தான் பிரதியிடணும். அப்போ எக்ஸுக்கு பதில் ரெண்டு, அப்போ என்ன வருங்க? ரெண்டுன்னு வருமா? மைனஸ் ரெண்டு இன்ட்டு லாக் ரெண்டுன்னு வரும். சரிங்களா? அடுத்து அதே போல் எஃப் ஆஃப் ஏழு பிரதி இல்லாமல் இப்போ எக்ஸுக்கு பதில் ஏழுன்னு வரும், மைனஸ் ரெண்டு இன்ட்டு லாக் ஆஃப் எக்ஸுக்கு பதில் ஏழுன்னு வரும். ரெண்டு சமமாக இருக்கா? கிடையாது. இங்கே வந்து எஃப் ஆஃப் ரெண்டு not equal F of ஏழு. ஒரு நிலை நமக்கு சரியாக வரலனா கூட நம்மளால் ரோலின் தேற்றத்தை வந்து பயன்படுத்த முடியாது. அப்போ த ஃபோர் இங்கு ரோலின் தேற்றத்தை பயன்படுத்த முடியாது. எடுத்து எழுதிக்கோங்க. மூணு நிலையும் சரியாக வந்தால் மட்டும்தான் ரோலின் தேற்றத்தை வந்து பயன்படுத்த முடியும். ரோலின் தேற்றத்தை பயன்படுத்த முடியாது. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.